சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் அவரது சிலைக்கு அமைச்சர் கீதா ஜீவன், மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை. சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தென்பாக்கம் காவல் நிலையம் எதிரே உள்ள டாக்டர் அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் தலைமையில் திமுக பொதுக்குழு உறுப்பினரும் மாநகராட்சி மேயருமான ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், பெருமாள் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் ஏ சி செந்தில்குமார், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாவட்ட அரசு வழக்கறிஞர்கள் மோகன்தாஸ் சாமுவேல், ஆனந்த் கேப்ரியல், மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி கோட்டுராஜா, நிர்மல்ராஜ், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், ஜெயக்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் கனகராஜ், முத்துவேல், மெட்டின்டா டேனியல், ஜெயா ஜாக்லின், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ரவீந்திரன் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
டாக்டர் அம்பேத்கரின் புகழ்! சட்ட மேதை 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 டாக்டர் அம்பேத்கர் புகழ்! சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கர் புகழ்! அண்ணல் அம்பேத்கரின் புகழ்! அண்ணல் அம்பேத்கரின் புகழ்! சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கரின் புகழ்! சட்ட மேதை டாக்டர் அம்பேத்கரின் புகழ்!
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.